அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பார்ட் சிக்ஸ் வீடியோ பகுதியில் கொடைக்கானலில் உள்ள பூம்பாறை கிராமத்துக்கு நாங்கள் விசிட் பண்ண அனுபவத்தை பற்றி பேச போகிறோம். Part one to part five video கிளிப்ஸில் திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி எந்தெந்த பிளேஸுக்கு நாங்கள் விசிட் பண்ணோம் அப்படின்ற டீட்டெயிலை கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் உங்களுக்கு டைம் இருந்தால் part one to part five வீடியோக்களையும் போய் பாருங்கள். வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வாங்க நாம் இப்போ பார்ட் சிக்ஸில் எந்தெந்த பிளேஸுக்கு விசிட் பண்ணோன்றதை பார்க்கலாம். பார்ட் சிக்ஸில் நாங்கள் ரொம்பவும் எதிர்பார்த்து ஆவலாக பார்க்கணுன்னு காத்துக்கிட்டு இருந்த பூம்பாறை கிராமத்தை போய் சேர்ந்தோம். நாங்கள் மெயினாக பூம்பாறை கிராமத்துக்கு போனதே அங்கே இருக்கிற குழந்தை வேலப்பர், அதாவது முருகனை தரிசிக்கத்தான். நாங்கள் சேகரித்த தகவல் படி போகர் தான் இந்த முருகன் சிலையையும் செஞ்சாரு. பழனி முருகனை எப்படி நவபாசானத்துல செஞ்சாரோ அதை மாதிரி இந்த முருகனையும் அவர் நவபாசானத்துல தான் செஞ்சாருன்னு சொல்றாங்க. பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் இடையில யானை முட்டி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பிளேஸ்ல தான் போகர் பழனி முருகன் சிலையையும் பூம்பாரன் பூம்பாறை முருகன் சிலையையும் செஞ்சதா தகவல் சொல்றாங்க. போகர் ரெண்டாவது சிலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது இப்ப இருக்கிற குழந்தை வேலப்பர் முருகன் சிலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஏதோ சில காரணத்தினால அவரால் அந்த சிலையை மலைக்கு மேல கொண்டு போக முடியல. முருகன் அவருக்கு சொன்ன அறிவுரைப்படி அந்த பகுதியில ஆட்சி செஞ்ச சேர மன்னன் உதவியோட போகர் இந்த சிலையை பூம்பாறை கிராமத்துல கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணதா சொல்றாங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, திருவண்ணாமலையில ஆரம்பிச்சு அருணகிரிநாதர் ஒவ்வொரு முருகன் கோயிலா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாரு. அவர் பூம்பாறை முருகன் கோயில் அதுல தங்கியிருந்தப்போ முருகன் அவருக்கு குழந்தை வடிவுல காட்சி கொடுத்து அருள் பாலிச்சாராம். அவருக்கு குழந்தை வேலப்பர்னு பேர் வச்சதே அருணகிரிநாதர் தான். பூம்பாறை கிராமத்துல உள்ள குழந்தை வேலப்பர் கோயில்ல அருணகிரிநாதருக்கும் ஒரு சிலை இருக்கு. ஆரம்ப காலத்துல வெளியுலகத்தால அதிகமா அறியப்படாத நாட்கள்ல அந்த கிராமத்து மக்கள் மட்டும் போய் அந்த கோயில்ல உள்ள முருகனை வந்து வழிபட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடை நீங்கிய மக்களோட அனுபவங்கள் வெளியே தெரிய தெரிய இந்த கோயிலுக்கு வந்து கூட்டம் கூட்டமா அடுத்த கிராமத்துல இருந்தும் மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா பரவி இன்னைக்கு உலக லெவல்ல வந்து ஃபேமஸான ஒரு டெம்பிளா இந்த குழந்தை வேலப்பர் டெம்பிள் இருக்கு. நாங்க போன நேரத்துல கோயில்ல கூட்டம் அதிகமா இருந்தது.
கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் கியூவில் நின்றுட்டு தான் எங்களால் அந்த முருகனை தரிசிக்க முடிஞ்சது. நாங்கள் போன டயத்தில் முருகனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு அழகான மலை கிராமத்துக்கு நடுவில் ஒரு அழகான கோயிலாக இந்த குழந்தை வேலப்பர் கோயில் வந்து இருக்கு. அந்த கிராமத்தை அழகை பார்த்துட்டு கிராமத்திலே ரெண்டு மூணு நாள் தங்கலான்னு ஆசை எங்கள் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அடுத்து நாங்கள் பூம்பாறை கிராமத்தில் எதிர்பார்த்து வாங்க நினச்சது அங்கே விளையிற மலைப்பூண்டு தான். பொதுவாக நாங்கள் பூண்டு வாங்குறது பெரிய குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வடுகப்பட்டியிலேருந்து தான் வாங்குவோம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிவிட்டா அதை வடுகப்பட்டியிலேருந்து வாங்கி எங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. ப்ரௌனிஷாக இருக்கிற அந்த பூண்டில் மெடிசினல் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்கும். பூம்பாறை கிராமத்துலேயும் நல்லா பூண்டு கிடைக்கும். ஆனால் பூம்பாறை கிராமத்தில் பூண்டு வாங்கணும்னா அதுக்கு தனி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அங்கே உள்ள டிரைவர் சொன்னார், பூண்டு வாங்கணும்னா வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பூண்டை வாங்கினா அது வந்து வெயிட் அதிகமாக காட்டும். அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு குவான்டிட்டி கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் ட்ரையாக இருக்கிற பூண்டை பார்த்து தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். இது வந்து அதர் வே அரவுண்டா அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பூண்டை தான் வாங்கணும், ட்ரையாக இருக்க பூண்டை வாங்கக்கூடாது. இதுதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டா அப்படின்னு எனக்கு தெரியல. பூண்டை பற்றி அதிகம் அனுபவம் உள்ளவங்க உங்களோட கமெண்ட்ஸை வந்து இதில் ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் டோட்டலாகவே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் அந்த டயத்தில். அதனால் பூண்டு வாங்குகிற பிளானையே ட்ராப் பண்ணிட்டேன். ஏன்னா வடுகப்பட்டிலேருந்து நாங்கள் வாங்குகிற பூண்டோட விலையோட பூம்பாறையில் பூண்டு அவங்க விற்கிற விலை வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. இது என்னோட பர்சனல் ஸ்டேட்மெண்ட்டு தான். நான் பூம்பாறையில் பூண்டு அதிகமாக சொல்லி விற்கிறாங்கன்னு நான் இந்த ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு சொல்ல விரும்பலை. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வடுகப்பட்டியில் தெரிஞ்சவங்க இருந்தனால கன்செஷன் ரேட்டில் பூண்டு கிடச்சது. பூம்பாறையில் தெரிஞ்சவங்க இல்லாதனால கன்செஷன் ரேட்டில் கிடைக்காம போச்சு. இதுதான் டிஃப்ரென்ஸே ஒழிய நான் பூம்பாறையில் பூண்டு வந்து அதிகமாக விலை சொல்லி விற்கிறாங்கன்னு நான் எந்த தப்பான ஸ்டேட்மெண்ட்டு சொல்லலை. டோட்டலாக சொல்ல போனோம்னா எங்களுக்கு பூம்பாறை கிராமத்தில் நல்லதொரு ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. அந்த கிராமத்தில் உள்ள ஒருத்தர் எங்களுக்கு கேரட் சாப்பிட கொடுத்தாரு. பிஞ்சு கேரட் சாஃப்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருந்துச்சு. எனக்கு ஏதோ வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி சாஃப்டாக ஒரு ஃபீலிங் கிடைச்சது. அந்த கேரட் கொடுத்ததுக்கு அவர் எந்த ஒரு காசும் வாங்கிக்கல.
என்னோட அசம்சன் படி அந்த கிராமம் விவசாயத்தை தான் பெருசாக நம்பி இருக்கு. ஆனால் நான் இதை யார்கிட்டையும் என்கொயர் பண்ணல. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் வேற சில தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது மரத்துல ஏறி தேன் எடுக்கிறது, கட்டட வேலை பார்க்கறது, அதுக்கப்புறம் வேற ஒரு தோட்டத்துல போய் விவசாய வேலை பார்க்கறது, இந்த மாதிரி சில வேலைகள் அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஒருவேளை விவசாயம் டல்லா இருக்கிற டயத்துல இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு அவங்களோட ஃபைனான்சியல் நீடை வந்து அவங்க மேனேஜ் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று நான் அங்கே என்கொயர் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் நான் அதை மறந்துட்டேன். எஜுகேஷனுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பெரியகுளம் போய் தான் படிக்கணுமா, இல்லை திண்டுக்கல்ல போய் படிக்கணுமா, இல்லை மதுரைக்கு போய் படிக்கணுமா, இல்லை கொடைக்கானல் சரௌண்டிங்லேயே அவங்க எல்லா குழந்தைகளையும் படிக்க வைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா என்னதான் கிராமமாக இருந்தாலும் எஜுகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்த தடவை நான் போகும்போது இதை அவங்கள்ட்ட நான் கண்டிப்பாக என்கொயர் பண்ணணும். அதை நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் ஒரே ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நாங்கள் பழனியில் இருக்கும்போது என்ன பிளான் பண்ணோம்னா, தாண்டிக்குடி போய் அங்கே இருக்கிற முருகனை பார்த்துட்டு அப்புறம் கொடைக்கானல் போகலாம், இதுதான் எங்களோட ஆக்சுவல் பிளானாக இருந்தது. ஆனால் வேறு சில காரணத்தாலையும் பஸ் ஃபெசிலிட்டி அதிகமாக இல்லாததாலையும் தாண்டிக்குடி போகிற பிளான் ட்ராப் ஆயிடுச்சு. ஆனால் அந்த குறையை நிவர்த்தி நிவர்த்தி செய்யறதுக்காக நாங்கள் பூம்பாறையில் இருக்கிற குழந்தை வேலப்பர் முருகன் கோயிலில் நல்லா டைம் எடுத்து தரிசனம் பண்ணோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இதோட நாங்கள் வந்து முடிச்சுக்கலான்னு இருக்கோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் போன மற்ற பிளேசஸ் பற்றி உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். Thank you all. Once again thank you very much for your support.